மீனாட்சி சுந்தரம் தனியார் பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர் அலுவலகம். காலை முதல் வகுப்பு ஆரம்பித்த நேரம். தலை குனிந்தபடி நான்காம் வகுப்பு இ பிரிவு படிக்கும் நிரஞ்சன் நின்று கொண்டிருந்தான். மதிப்பெண் சான்றிதழை தன் டேபிளின் மீது வைத்து கோபமாக இருந்தார் பள்ளி தலைமை ஆசிரியர் பரந்தாமன். என்ன சார் சொல்கிறீங்க? உங்கள் பையன் மார்க் வர வர ரொம்ப கம்மியாகுதுன்னு உங்களுக்கு எதுவும் கவலை இல்லையா? நல்லா படித்த பையன் நிரஞ்சன் வகுப்பில் முதல் மாணவனாக வருவான். இப்போ என்னன்னா ஒவ்வொரு பாடத்திலும் பாஸ் மார்க் வாங்கவே சிரமப்படுறான். அவனுக்கு வேற எதுவும் பிரச்சனையா? நீங்களும் இதுவரை எங்ககிட்ட எதுவும் கேட்கல. ஏன் சார், என்ன ஆச்சு என்று நிரஞ்சன் மீது இருந்த அக்கறையோடு அவன் பெற்றோரிடம் கேட்டார் பரந்தாமன் தலைமை ஆசிரியர். நிரஞ்சனின் அப்பா வரதராஜன், அம்மா சுமதி இருவரும் தனியார் அலுவலகத்தில் பணிபுரிகிறார்கள். இருவருக்கும் நான் தான் பெரிய ஆளு, அதிகம் சம்பளம் வாங்குறேன் என்ற மமதையில் இருக்கின்றனர். இப்போது அவர்களின் நோக்கம் பணம் சம்பாதிப்பது மட்டும். இருவரும் நல்ல கணவன் மனைவியாகத்தான் இருந்தனர். ஊரார் பேச்சை கேட்டு இருவரும் யார் பெரியவர் என்ற போட்டியில் ஓடிக்கொண்டு இருக்கின்றனர். இவர்களின் போட்டியில் பெற்ற பிள்ளையை கவனிப்பதில் நேரம் ஒதுக்க நேரம் ஒதுக்குவது இல்லை. சார், உங்ககிட்ட தான் கேட்குறேன், ரெண்டு பேரும் எதுவும் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? பதில் சொல்லுங்க என்று தலைமை ஆசிரியர் பரந்தாமன் கேட்டார். அவர் கேட்கலையா சார் என்று சுமதி கேட்டார். அவ கேட்கலையா சார் என்று வரதராஜன் கூறினான். இருவரின் பேச்சில் தலைமை ஆசிரியர் அவர்களுக்குள் இருக்கும் பிரச்சனை என்ன என்பதை சட்டென புரிந்து கொண்டார். அது சரி, பிரச்சனை உங்களுக்குள்ளதான் இருக்கு போல. நீ கவனிக்கலையான் என்று இருவரும் கேட்பதில் இருந்தே தெரியுது. பையன் நிரஞ்சன் மதிப்பெண் குறைய காரணம் நீங்க ரெண்டு பேர் தான் போல என்று தலைமை ஆசிரியர் பரந்தாமன் கூறினார். அதெல்லாம் என் மேலே எந்த தப்பும் இல்லை. இவ வேலைக்கு போய் என்னைய விட அதிகமாக சம்பளம் வாங்குற திமிரு, பெத்த பிள்ளைய கவனிக்காமல் விட்டுட்டா. அதான் நான் வேலைக்கு போகிறேன், குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு சம்பளம் வாங்குறேன், அதை வச்சு சமாளிக்காமல் நானும் சம்பாதிப்பேன்னு இப்படி பையன் படிப்பில் விளையாடுறா என்று வரதராஜன் கூறினார். அது ஏன் பொம்பளைங்க வீட்டில்தான் பொம்பளைங்க வீட்டில் தான் சும்மா இருக்கணுமா? நாங்கள் வேலைக்கு போய் எங்கள் தேவைக்கு நாங்கள் பணம் சம்பாதிக்க கூடாதா? ஒவ்வொரு செலவுக்கும் இவர் கையை எதிர்பார்த்து நிற்க முடியாது. நான் நல்லா படிச்சிருக்கேன், அதுக்கு தகுந்த வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன். அவரை விட நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், அதுதான் அவருக்கு பிரச்சனை என்று சுமதி கூறினாள்.
இவர்கள் இருவருக்கும் வாழ்க்கை பாடத்தை புரிய வைக்க நினைத்தார் தலைமை ஆசிரியர் பரந்தாமன். ஆனால் அதற்குள் அழுகையோடு நிரஞ்சன் தன் பேச்சை ஆரம்பித்தான். இப்படிதான் சார், வீட்டில் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு தனித்தனியாக போயிடுறாங்க. நானும் தனியாக இருக்க வேண்டிய நிலைமை வந்துடுது. ரெண்டு பேரும் என்கிட்ட சிரித்து பேசி பல மாதம் ஆயிருச்சு. லீவு நாளாக இருந்தால் கூட ரெண்டு பேரும் தனியாக வெளியில் போயிடுறாங்க. என்னைய தனிமையில் விட்டுட்டு விட்டு போயிடுறாங்க. நல்லா இருந்த அப்பா அம்மாவுக்கு என்ன ஆச்சு என்று எனக்கு தெரியலை. காசு தான் முக்கியம், காசு சம்பாதிச்சா போதும்னு நினைக்கிறாங்க. பெத்த பிள்ளைய கவனிக்க நேரம் இல்லை. நேரம் இல்லை என்பது பொய். நேரம் இருக்கு, நான் தான் பார்க்கணுமா, நீ பார்க்க வேண்டியதானே என்று இருவரும் அதற்கு ஒரு சண்டை போட்டு வீட்டில் இருக்கிற பொருளை உடச்சிட்டு போயிடுறாங்க. காசு முக்கியம்னு நினைக்கிற இவங்களுக்கு எதுக்கு குழந்தை? என்னைய ஹாஸ்டலில் சேர்த்து விட வேண்டியதானே? என் கூட படிக்கிற பசங்க அம்மா அப்பா வந்து ஸ்கூல் முடிஞ்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் நான் பஸ்ஸில் போகிறேன். நான் வீட்டுக்கு வந்துட்டேனா இல்லையா வரலையான்னு கூட கேட்கல. நானும் நல்லா படித்து இவங்கள மாதிரி காசு தான் முக்கியம்னு போகிறதுக்கு பதிலாக நல்லா படிக்காமல் இருந்தால் நல்லா இருப்பேன்ல என்று நிரஞ்சன் தன் மனதில் இருந்த வலியை கொட்டி தீர்த்து தாரை தாரையாக கதறினான். இப்படி ஒரு பொக்கிஷத்தை பிள்ளையா பெற்று அழ வைக்கிறீங்களே. இப்போ அவன் பேசின பேச்சு தான் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடம். வாழ்க்கையில் நல்ல மதிப்பெண் எடுக்க முயற்சி பண்ணுங்க. படிப்பில் அவன் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவன்தான் என்பதை நிரூபித்து நிரூபித்து விட்டான். இனிமே நல்ல மதிப்பெண் எடுப்பது உங்கள் இருவரின் கையில்தான் உள்ளது என்று தலைமை ஆசிரியர் பரந்தாமன் கூறினார். வரதராஜன் சுமதி இருவரும் என் புள்ள என் புள்ள என்று மீண்டும் ஆனந்த கண்ணீருடன் சண்டையிட்டனர். இனிமே சண்டை போட மாட்டோம், உனக்காக உன் கூடவே இருந்து உன்னை நல்லா பார்த்துப்போம் என்ற இருவரின் வாக்கு மூலம் நிரஞ்சனின் மனதை சற்று தேற்றியது. வீட்டில் குழந்தைகளின் முன்னிலையில் பெற்றோர்கள் சண்டையிட வேண்டாம். அது அவர்களின் மனதை பாதிக்கும். குழந்தைகளின் தேவை அல்லது அவர்களுக்கு வேறு பிரச்சனைகள் உண்டா என்பதை பெற்றோர்கள் அறிய வேண்டும். குழந்தை வளர்ப்பில் பெற்றோர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும்.